இந்த வீடியோ எடுத்தே ஒன் மந்த் கிட்ட ஆயிடுச்சு. நான் ஊர்லேருந்து ரிட்டன் வர்றப்ப வந்து கருணைக்கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். பஹ்ரைனில் இந்த கிழங்கு நான் பார்த்ததே இல்லை. சப்போஸ் நீங்கள் எதுவும் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு எடுத்தோன்னா நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் கிழங்கை மட்டும் மாற்றி அது கூட உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் தாராளமாக எண்ணெய் ஊற்றி சோம்பு தூள் போட்டுக்கோங்க. சோம்பு போட்டால் கொஞ்சம் வாயில் தெட்படுற மாதிரி இருக்கும். அது கூட சின்ன வெங்காயம், பூண்டு இதையுமே நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி இது கூட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கினது ஒரு அரை தக்காளியை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி அந்த எண்ணெயிலே நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கருணைக்கிழங்கை வந்து இது கூட சேர்த்து நல்லா கலக்கிடணும். ஒரு மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வெந்துடும். இது நல்லா இந்த சுருள சுருள ஹல்வா பதத்தில் இருக்கிற மாதிரி நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இது இட்லி, தோசை, சாதம் கூட வச்சு சாப்பிட்றப்பெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த கிழங்கு கிடைச்சா.